இந்த நாலு விஷயத்தையும் இன்னைக்கு நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க தாங்க ராஜாவா. அதன் மூலமாக உங்களுக்கு மற்ற பாட்டு எதுவுமே உங்க காதுல விழாத யோகம் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். வழக்கம் போல நீங்க நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இப்பொழுதே நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நண்பர்களுக்கு நான் கூற விரும்புவது என்னவென்றால், மனதார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் நீங்கள் உண்டு உங்களது உழைப்புண்டு என்று நீங்கள் உங்களது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மட்டும் எதிர்நோக்கி உழையுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் அதற்காக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். முக்கியமான நமது வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. இதில் சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்ல போறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதேபோல் திருமண நாள் கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன ராசி பலன்கள் உள்ளது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மதியம் இரண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை இருக்கிறாருங்க. பின்பு ஏழாம் இடத்திற்கு நகர்ந்து சனி பகவானுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நமது கடக ராசியிலேயே தனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து குரு பார்வையை பெறுதுங்க. ஒன்பதாம் இடத்தில் உள்ள குரு கடக ராசியை பார்க்கிறது. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. இது எல்லாமே சிறப்பான ஒரு கிரக சூழ்நிலைங்க. இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் காரணமாக, கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது தொழிலில் சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. தொழிலில் இன்னைக்கு வருமானம் பெருகக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான நாளாக இன்னைக்கு அமையுங்க. எப்படி உங்களுக்கு வருமானம் வருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம் அல்லது பழைய பாக்கிகளை வசூல் செய்யறது மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வருங்க. எனவே ஒரு லிஸ்ட் போடுங்க. யார் யார் பணம் தரணும் அப்படின்றத நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சில பேர் நீங்கள் விரும்பினா நேரில் கூட போய் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் ப்ரெஷர் போட்டிங்கன்னா வசூல் செய்து உங்களது நிதி நிலைமையை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்தி கொண்டு உங்களுக்கு சேமிப்பிலும் அல்லது உங்களது இதர கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் நீங்கள் நல்ல தீர்வை பெற முடியும். அதற்கேற்ப செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். வியாபாரத்துல லாபம் கிடைக்கிறதுனால பொருளாதாரம் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு உயர்வடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. தொழில் ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி ஆகிய எல்லாமே சூப்பரா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு தொழில்ல இருக்கு, வியாபாரத்துல அதன் மூலமா கிடைக்கக்கூடிய வருமானத்துல இருக்குங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே இன்னைக்கு உயரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு உங்க அலுவலக பணிகள் அமையுங்க. நீங்க பரந்த மனசோட இன்னைக்கு இருந்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா ஒரு நல்ல செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கக்கூடியதாக அமையுங்க. ஒரு தன்னம்பிக்கையை வளர்க்கறது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்கிறதுனால இன்னைக்கு பரந்த மனமா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க.
இன்னைக்கு உங்களுடைய வளைந்து கொள்ளக்கூடிய ஃப்ளெக்சிபிலிட்டியாக நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய தன்மை காரணமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் கோபப்படுறது, வெறுப்பு வெறுப்பை காட்டுறது அல்லது பொறாமைப்படுறது, அப்புறம் இந்த பழி வாங்குறது, அவன் எனக்கு இதை செஞ்சுட்டானா நான் அவனுக்கு என்ன செய்யறேன்ப்பா, திருப்பி செய்யறேன்பார் அப்படின்ட்டு நீங்கள் அந்த மாதிரி உணர்ச்சிகளை இன்னைக்கு போயிடாதீங்க நண்பர்களே. யாருக்கும் மனசாரமாக கூட நீங்கள் தீங்கு நினைக்காமல் நெகட்டிவான உணர்ச்சிகளை இன்றைய தினம் நீங்கள் விட்டொழிக்க தயாராகணும் நண்பர்களே. இன்றைய முதல் அதை செய்யலாம். உங்களுக்கு அதிகம் அதிகமான நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு. நீங்க பழி வாங்குறீங்க அப்படின்னா என்னன்னா அந்த அந்த நேரத்துல உங்களுக்கு கொஞ்ச நேரம் சந்தோஷம் இருக்கும். ஆனா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறதை நீங்க முக்கியமா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. எனவே பழி வாங்குறது அல்லது பொறாமைப்படுறது, பயப்படுறது, வெறுப்பை காட்டுறது, இது நாளையும் நீங்க கண்டிப்பாக நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க தாங்க ராஜா. இன்னைக்கு பிற்பகுதியில நாளுடைய மத்தியானம் நேரத்துல உங்களுக்கு பண நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வாழ்க்கையில சில முக்கியமானவர்களிடம் உங்க கருத்தை நீங்க எடுத்து சொல்றதுக்கு, அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு, உங்க கருத்தை புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார பற்றாக்குறை இருந்தவர்களுக்கு இப்பொழுது அது தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா சந்தோஷம் உண்டு. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகமான அமைப்புங்க. பூமி யோகம், புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகம் உங்களுக்கு இருக்கு. ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நிலம், வீடு, மனை, தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சொத்துக்களை நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்பவும் காதல்லையே மூழ்கி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் காதலுடைய இசை கேட்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு அந்த இசை கேட்குங்க. அந்த இசை மூலமாக நீங்கள் உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா பாட்டையும் மறந்துக்கிட்டு உங்க காதல் இசையை மட்டும்தான் இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்குவீங்க. எனவே மிக மிக சூப்பரான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நீங்க உங்க பிளான்களை இன்னைக்கு சீக்கிரட்டா வச்சுக்கிறது அவசியம். உங்க பிளான் என்னவோ அதை மற்றவங்களுக்கு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அதனால உங்க ப்ராஜெக்ட் கெட்டு போக வாய்ப்பு இருக்கிறதுனால அதை செய்ய வேண்டாம். உங்களுடைய உறவினர் ஒருவர் எந்த விதமான சத்தமும் முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு உங்க வீட்டுக்கு வரலாம். அதன் காரணமாக உங்களுடைய நேரம், நீங்கள் செய்ய விரும்பிய சில வேலைகள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நேரத்தை, விலைமதிப்பற்ற நேரத்தை அவர் எடுத்துக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அதையும் நீங்கள் சமாளிச்சிட முடியும். திருமண வாழ்க்கை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை அன்னைக்கு அமையுங்க. இதன் மூலமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை மூலமாக நீங்கள் எவ்வளவு பெனிஃபிட் அமைகிறீங்க, எவ்வளவு நன்மைகள் உண்டு, எவ்வளவு நிம்மதி கிடைக்குது அப்படின்றது மூலமாக இல்வாழ்க்கையில எவ்வளவு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்றது இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா எப்படிங்க நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும், உங்களுக்கும் எப்படி நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோ rasi palangal நம்ம தினசரி போடுவோம். அதை நீங்க தினசரி மிஸ் செய்யாம பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களது மொபைலில் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம வீடியோ அப்லோட் உடனே வந்துடும். ஸோ நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பயன்பெறுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில இருந்து கூட உங்களுக்கு சில வேலை நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு வேலைவாய்ப்புக்காக அழைப்புகள் வரலாம். எனவே அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் முன்வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இல்லை வெளிநாட்டு தொடர்பான வேலை வாய்ப்புகளும் இன்னைக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றுறதுக்காக நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் நீங்கள் ரெண்டுமே யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையும். நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுங்க. கடகராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு சந்தோஷம்னா என்ன அப்படின்றத இன்னைக்கு நீங்க உங்க இல்வாழ்க்கையில உணரக்கூடிய வகையில் கணவன் மனைவியிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. மனசுல புதுசு புதுசா சில ஆசைகள் இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்கு. அதில் சிலவற்றை நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சிகரமாக வெற்றிகரமாக அதை அனுபவித்து நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறந்த தினமாக இன்றைய தினத்தை மறக்க முடியாத தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல இல்வாழ்க்கை இருக்கிறதுனால குடும்பத்திலையும் மகிழ்ச்சிகளுக்கு குறைவு இருக்காதுங்க. நல்ல ஆனந்தமான ஒரு தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு லாபம் லாபகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு தொழிலில் இருக்குங்க. எனவே உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளாகவும் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஆசைகள் உங்களுக்கு எவ்வளவுதான் பணம் வந்தாலும் புதிய புதிய ஆசைகள் வருங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில தொலைந்து போனதா நீங்க நினைச்சிட்டு இருந்த பொருள் இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல சூழல் அமையும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிறைய வாய்ப்புகள் வருங்க. சிறப்பான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு உங்களுக்கு வரும். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. சமுதாயத்துல நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக அதிக நன்மைகள் இன்றைய தினம் ஈட்டி நீங்கள் புகழை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்ப்புகள் யார்கிட்டயாவது இருந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதன் மூலமா கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எதிர்ப்புகள் இல்லாத ஒரு தினமா அமையும். உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே தடைக்கற்கள் எல்லாமே இன்னைக்கு தூள் தூளாக நொறுங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்ப்புகள் இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக நல்ல தெளிவு பிறக்கும். வாழ்க்கை துணையின் மட்டும் இல்ல, யாருக்கிட்டையும் இன்னைக்கு நீங்க உங்க பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மனம் விட்டு பேசுங்க. நல்ல தெளிவான ஒரு நல்ல முடிவுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைக்கு சமூக நிகழ்வுகள் சிலவற்றில் சில மாற்றங்கள் உங்களை மனதளவில் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எப்பெல்லாம் நம்ம வீடியோ அப்லோட் பண்றோமோ அப்போ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அதுக்காக நீங்க அந்த ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் அது முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடியதாக அது அமையும். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மாபெரும் சப்போர்ட் கொண்டு கொடுத்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கண்டிப்பாக இப்போ நான் தெரிவிச்சுக்க ஆசைப்படுறேன். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசிபலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.